பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் பார்த்துருக்கக்கூடிய எல்லோரும் வந்தவரை வாழக்கும் வாழ வைக்கும் தமிழ்நாடு இது வந்திருக்கக்கூடிய நம்ம ஸ்டார் நானி சார் அவரை வந்து ஃபஸ்ட்டு வெல்கம் பண்ணுறேன் நான் ஏற்கனவே வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அவர் நல்லாவே தெரியும் எப்படின்னா முத முதல் வந்து நாணி அப்படின்ற படம் வந்து தான் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஃபஸ்ட்டு பேஸாக வந்து நாணி அப்படின்னு ஒரு நல்ல ஆக்டர் ஒருத்தர் அப்படின்றத ஃபஸ்ட்டு காட்டுச்சுங்க தமிழ்நாட்டுக்கு அதுக்கப்புறம் எல்லா படங்களும் இப்போ ரீசண்டாக வந்து ஆய்னானா எஸ்பெஷலி எல்லா ஃபேமிலி அங்கே வந்து ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இப்போ எங்கள் அக்கா வீட்டு பசங்கள்லாம் வந்து ரெண்டு மூணு தடவை பார்த்து அதை வந்து நான் ஆல்ரெடி அவர்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் ரொம்ப மூவ் ஆகிட்டாங்க அந்த மாதிரியான ஒரு ஒரு ஜென்வன் ஆக்டர் அந்த இங்கே ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஸ்டார்ட்டாக இருக்குங்களே அந்த மாதிரி தெளிவில் அவருக்கு வந்து நேச்சுரல் ஸ்டார் ஞானி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஏன்னா அவ்வளோ இயல்பாக அந்த நடிப்பு இருக்கும் நான் வரேன் அவரோட பாயிண்ட்டுக்கு அடுத்து நம்ம மெழுகுடாலு பிரியங்கா போக அவங்க சொன்ன மாதிரி இது வந்து எனக்கு அவங்களோட ரெண்டாவது படம் உங்களுக்கு ரெண்டாவது படம் அப்புறம் நான் மான்ஸ்டர்னு ஒரு படம் பண்ணேன் ட்ரீம் வாரியர் அதில் வந்து அறிவி பண்ணியிருந்தாங்க கமல் சாரோட பண்ணப்போ உங்களை பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் நீங்கள் திருப்பி ஒரு ரவுண்ட் வர்றது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஓகே ரொம்ப யூஎஸ்லேருந்து திருப்பிங்க வந்து வெரி ஹாப்பிங் அது ஒரு டைம் இருக்குங்க அந்த டைம் வந்துருச்சுனாலே எல்லாமே அந்த ஒரு ஹாப்பினிங் ட்ரிப்ஸில் வந்து பிளேஸ்மெண்ட் வந்து உட்காந்துடும் அதனால் உங்களுக்கு அந்த ரவுண்டு திருப்பி ஸ்டார்ட் ஆயிருக்கு ஆல் தி பெஸ்ட் மேடம் ரொம்ப சந்தோஷம் டைரக்டர் விவேக் ஆத்ரேயா அவர் வந்து தெலுங்கு ஆளுனாலும் அவர் பக்கா ஒரு தமிழ் டேரக்டர் தான் என்னென்னா அவர் வந்து ஒர்க் பண்ணது எல்லாமே படித்தது ஒர்க் பண்ணது எல்லாமே நம்ம ஓஎம்ஆர் ஆர்றது தான் சென்னை சென்னை வாசியாக தான் வாழ்ந்தார் ஸோ அதனால தான் அவருக்கு எப்பொழுதுமே தமிழ் ம மேலேயும் தமிழ் மக்கள் மேலேயும் ரொம்ப ஒரு அவர் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கு அதனால தான் இந்த படத்துல எச்ஏ சூர்யா அதனால தான் பிரியங்கா மோகன் அதனால தான் மேடம் அதனால தான் இவங்க நாணி சார் தவிர இங்கே இருக்க எல்லாருமே இப்போ தமிழ் தமிழ் ஆர்டிஸ்டு நாணி சாரும் ஆஃபாம் ஆர்டிஸ்ட் டெஃபினட்டாக அந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல டைரக்டர் அந்த டைரக்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாணி சார் தான் நாணி சார் வந்து ஒரு சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டர் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து இன்னைக்கு வந்து படிப்படியாக முன்னேறி சடன் டிராஸ்டிக் அப்படியே ஹீரோவாக போய் சடன்னாக விழுந்து அப்படியெல்லாம் இல்லாமல் படி வளர்ந்து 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 இன்றைக்கி நல்ல ஒரு பெரிய ஹீரோவாக தெலுங்கில் ஒரு ஒரு நல்ல மரியாதையும் ஒரு அன்பும் சம்பாதிச்சு வச்சுருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்டார் இந்த தமிழ்நாட்டிலையும் அந்த அன்பையும் மரியாதையும் அளவு இடந்து வளர்த்துக்கிட்டு வர்றாரு டெஃபினட்டாக சார் நாங்கள் தமிழில் சொல்லுவோம் வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவோம் டெஃபினட்டாக நானி சாருக்கு எப்பவுமே எப்போவுமே உங்களை வா மனசில் வச்சு வாழ்த்து வாங்க சார் வெரி கைண்ட் மேன் யூ அந்த கைண்ட் மேன்ைண்ட் ஹ்கேக்குமே வந்து ஒரு இது இருக்கும் எஸ் ஒரு படத்துக்குள்ள போறான் அப்படின்னா அது அப்கோர்ஸ் எல்லாருக்கும் பணம் வேணும் அது பணத்துக்காக மட்டும் இருக்காது அப்படின்றது எனக்கு அந்த மீறி இறைவனும் நல்ல நல்ல படங்களா எனக்கு பிளஸ் பண்ணிட்டு வரான் இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்துதான் எல்லாருமே இதையே பாராட்டினாங்க டஃப்ரெட்டா ஐ வாண்ட் டு தேங்க் தனுஷார் ஒன் செகண்ட் ஃபார் த ராயனை தொடர்ந்து இப்போதான் ராயன் ரிலீஸு அப்படியே இப்போ சரி போகாத ஜெவன் ரிலீஸுனட்டா இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் ராயனோட கம்பேர் பண்ணி எதுவும் சொல்லணும்னு சொல்லி சொன்னா ஒரு வித்தியாசமான திணைக்கதை எல்லாரும் வண்டியை ஒரு பக்கமாக ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது தனுஷார் வந்து அந்த ஹீரோயிசம் ஏரியாவை பிரேக் பண்ணி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்க்ரீன் பிளே ஒன்று வந்து அவரு கொண்டு வந்தார் யார் அந்த மாதிரி விவேக் ஆத்ரேயா வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஸ்க்ரீன் பிளேயை ரொம்ப அழகாக இதில் வந்து ப்ரெசன்ட் பண்ணியிருக்கார் அந்த கதை தான் எனக்கு இது இந்த படத்தை நான் வந்துக்கிறதுக்கான மெயின் ஃபஸ்ட்டு சோர்ஸ் அது என்ன அப்படின்னா இது வரைக்கும் எத்தனையோ ஆக்ஷன் படங்கள் வந்துருக்குது இப்போ ஆக்ஷன் படம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அதுக்கு மோடு வந்து மாணிக் பாஷாதான் எல்லா மாணிக்கம் பாஷா இதை வச்சு தான் எல்லா ஆக்ஷன் கதையும் நீங்கள் அந்த காலத்தில் இருந்த ஷாயின் ஷா அப்படின்னு எடுத்திங்கனாலும் சரி நான் சேவ் பண்ணி ரஜின் சார் நடித்த நான் சேவ் பண்ணிதுன்னு எடுத்தீங்கனாலும் சரி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி அடைந்த பாதுபலி எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி இது எல்லாமே அந்த மாணிக்கம் பாஷா போல் தான் அதாவது ஒருத்த ஒரு பெரிய பாஷாவாக இருப்பான் ஆனால் ஒரு காரணத்துக்காக மாணிக்கமாக போய் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான் தன்னுடைய கோபம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு மாணிக்கமாக வாழ்ந்துகிட்டு இருப்பான் ஃபார் அ குட் காஸ் அப்படின்றது தான் இந்த கான்செப்ட் ஆல்வேஸ் இது வந்து ஒரு ஒரு எவர் கிரீன் ஃபார்முலாவா நிறையா படங்கள் இது மேலே வந்துருச்சு ஓகேயா இப்போ பாகுபலி ரெண்டு எடுத்துக்கோங்க பாகுபலி ரெண்டு வந்து ஒரு அரசன் ஒரு நகர்வலம் சென்று அந்த மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தன் தாய் அனுப்பி வைக்கிறான் ஸோ ஒரு ஒரு கிங் சாதாரண குடிமகனாக ஒரு நாட்டுக்குள் நகர்வலம் செல்கிறான் அப்படின்றது கதை அப்போ பார்த்தீங்கன்னா அது யாரும் ஒரு பாஷா மாணிக்கமாக அங்கே உள்ள போகிறான் அப்படின்றத அதோட கந்தசு எந்த ஆக்ஷன் படமும் மாணிக் பாஷா டேக் இல்லாமல் வராது ஈவன் இன்க்ளூடிங் அசுரன் இன்க்ளூடிங் ராயன் எல்லாத்துலேயுமே அது இருக்கும் அது வந்து எவர் எவர் கிரீன் ஃபார்முலா அந்த எக்ஸ்ட்ராடினரி தாட்டு பல பேர் ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஒரு ஆர்டினரி தாட் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்கு அந்த நேரத்தில் இந்த விவேகாத்ரேயா டைரக்டர் வந்து அது ஒரு டிஃபரெண்டான ஆங்கிள் அதை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பையன் இவர் வந்து நானி சார் தான் அந்த படத்தில் என் என் பேர் சூர்யா அவங்க எல்லாருக்கும் தெரியும் படத்தில் நானி சாரோட பேர் சூர்யா அதான் சூர்யா சாட்டர்டே அந்த சூர்யா சாட்டர்டேட காரணம் என்னென்னா சின்ன பையனாக அவர் வளரும் பொழுது அவங்க அம்மா வந்து மேடம் தான் அபிராம் மேடம் தான் பண்ணியிருக்காங்க பையன் வந்து பயங்கர கோவக்காரனாக வரும் பாஷாவாக வளர்ந்தான் அம்மா என்ன பண்றாங்கன்னா பார்க்கறாங்க டேய் நீ இப்படியே கோவப்படாதன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க இல்லையா பசங்க எப்பொழுதுமே வந்து நீ கோபப்படாதன்னா பசங்க கோபப்பட்டே தீர்வாங்க ஸோ அதனால அம்மா என்ன பண்ணாங்கன்னா ஒரு ட்ரிக் யூஸ் பண்ணி டே பாபு பாபு நீ வந்து கோபப்படுவனே வேண்டான்னு சொல்லலை ஆனால் எல்லா நாளும் கோவப்படாத வாரத்தில் ஒரு நாள் மட்டும் கோவப்பட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அந்த ஒரு நாள் என்னன்னா அவரு சனிக்கிழமை அப்படின்னு அந்த ஒரு நாளைக்கும் அந்த நாள் ஒரு காரணத்திற்காக முடிவு பண்ணுறாரு அந்த பையன் ஸோ அம்மாவோட பேச்சை கேட்டால் அம்மா கொடுத்த சத்தியத்துக்காக வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் கூப்பிடுவோம் அது சனிக்கிழமைன்னு ஒரு முக்கியமான காரணத்துக்காக முடிவு பண்ணார் ஸோ இந்த கதையில் ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இந்த சூர்யா மாணிக்கம் சாட்டர்டே மட்டும் அவன் பாஷா இதுதான் இந்த படத்துடைய கான்செப்ட் அதனால தான் சூர்யாவின் சாட்டர்டே அப்படின்னு வருது ஸோ இது வந்து அந்த ஹீரோவினுடைய கோபம் அதே மாதிரி எனக்கு ஒரு கோபம் எனக்கு படத்தில் என்னோட பேர் வந்து தயா எனக்கு ஒரு கோவம் இருக்கு அது என்ன கோவம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு காரணம் வச்சிருக்காங்க எனக்கு எனக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் நடக்காம இருந்து அந்த கோபத்துக்கு காரணமாக நான் ஒரு ஒரு அரக்கத்தனமான செயல் பண்ணிட்டு வருவேன் இரண்டு கோபங்களும் மோதி என்ன நடந்துன்றத ஒரு டிராமாவை விவேகாத்ரியா சார் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப அழகா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டாக ப்ரெசன்ட் பண்ணியிருந்தார் ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா சிவா அப்படின்னு ஒரு மூவி ராம்கோவல் அர்மா வந்து எடுத்துக்கொண்டு அன்றைக்கி வந்து எல்லாருமே ஒரு படம் ஓட்டிட்டு போது ஒரு தெலுங்கு படம் டப்பிங் பண்ணி நாகார்ஜுன் சார் நடித்து உதயம்ன்ற பேரில் அது வந்து இங்கே ரிலீஸ் ஆச்சு அப்போது வந்து அது படம் பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு எல்லாம் வா அப்படின்னு எல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அட்டிச்சு பிடிச்சி ஓடி போய் பார்த்தாங்க அப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு அட்ராக்டிவ் ட்ரமா ட்ரா ட்ராமா என்டர்டைனிங் ட்ராமா இந்த வே காத்திரையாக கொண்டு வந்திருக்காரு அவரோட ரைட்டிங்லேயும் சரி அவருடைய டைலேயும் சரி ரொம்ப அழகாக அதை ப்ரெசன்ட் பண்ணியிருக்காரு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அதனால தான் நான் நம்புகிறேன் இந்த படம் வந்து தமிழ்லேயும் தமிழ் மட்டும் இல்லை எல்லா மொழிகளிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியடையும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக நம்புகிறேன் ஸோ ரொம்ப தூரம் இல்லை இந்த வந்துருச்சு ட்வெண்ட்டி நைன் படம் ரிலீஸ் ஆகுது நல்ல ஒரு ஒரு ஷோல பழைய ஷோல இருக்குல்லையா அதில் ஒரு கப்பர் சிங் மாதிரியான ஒரு ரோல் எனக்கு அதில் நம்ம நானி சாருக்கு வந்து ஒரு நல்ல అమితాబ్ బచ్చన్ సార్ మాదిరి సాఫ్ట్ నేచర్షా సాషాలి పిని అంత అంత మారణ భాషాలి సాఫ్ట్ నేచర్లో ఒక కన్సెప్టోడ రోజు అలగ్ డిఫరెంటా ఆక్షన్ పడతా ఇవ్లోవెల్టా ఇవ్లో పొయటా ఇవ్లో అలగ ఇవ్లో ఎంటెయిని యారుడి అంతా చూడారు వివేకాయ సార్ డెఫినెట్ ఐ త్యాంక్ గారు ஃபார் திஸ் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ஃபார் நான் கார் ஃபார் டேக்கிங் வி இன் திஸ் ப்ராஜெக்ட் அண்டு டிவிடி கம்பெனி அவங்க வந்து ட்ரிபிள் ஆர் படம் எடுத்தவங்க ஸோ அவங்க வந்து இப்போ திருப்பியும் தமிழ்நாட்டில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க என்னுடைய ஃப்ரெண்டு மிஸ்டர் சுப்பையா அவர் தான் வந்து இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாரு அவர் மாநாடு அவர் வந்து எப்பொழுதுமே பெலியில் பார்ப்பார் என்னையே சொல்லாமல் வந்து அவர் என்ன மேடம் வந்துருந்துது எனக்கு ஃபோன் அடித்தாரு என்னங்க அப்படின்னு நான் படத்தை வாங்க வந்துருக்கேன் இவர் மட்டும் படம் வாங்கினாலே எனக்கு ஒரு அட்டன்ஷன் வந்துரும் என்ன நம்ம படத்துக்கு மற்ற ஒரு நம்பிக்கை வந்துருக்கடம் மாநாடு அவர் தான் வாங்கினாரு மார்க்கெண்டனி ஃபுல்லாக வாங்கணும்னு பார்த்தாரு அவர் முடியல அப்புறம் ஒரு ஏரியா மட்டும் வாங்கியிருந்தாரு அப்புறம் இப்போ ரீசெண்டாக நல்ல படங்களெலாம் வாங்கி அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஸோ அவர் தொட்டதெல்லாம் இப்போ தொடங்குது அப்புறம் மேடம் எல்லாம் எல்லாம் டைம் நல்ல டைம்லாம் சேர்ந்து கொண்டா ஒரு நல்ல நான் நம்புறேன் ஸோ பல வெற்றிகளினுடைய பாதையில் இது இன்னொரு வெற்றியாக நமக்கு நீங்கள் சேர்ந்து இறைவனோட பிளஸ்ஸிங்கோட சேர்ந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கேட்டுக்கிறேன் மற்றபடி என்ன சொல்றதுக்கு இன்னைக்கெல்லாம் ஹாப்பியாக எப்படி இருக்கீங்க ஹாப்பியாக ஓகே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க நம்ம ச சர்பேட்டா கேமராமேன் தான் இந்த படத்துக்கு கேமராமேன்மா மெட்ராஸ் சர்பேட்டா படத்துக்கு கேமராமேன் தான் இந்த படத்துக்கு கேமராமேன் அண்டு விஜய் ஜேக்ஸ் விஜய் அவர் வந்து கேரளாவிலிருந்து ரொம்ப விரும்பி நாணிசாரும் டேரக்டரும் ரொம்ப விரும்பி அவரை கூப்பிட்டு வந்து பண்ணியிருக்காங்க ஃபென்டாஸ்டிக் பேக்ரவுண்ட்